அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்பும் உரியர் பிறருக்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. இப்போது நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கடவுள் வாழ்த்துக்கு பதிலாக திருக்குறளை சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். அதனால் திருக்குறளை பெருமையை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்ல வந்திருக்கேன். திருக்குறளின் பெருமை. திருக்குறளை முதன் முதலில் ஆய்வு பண்ண இடைக்காடர் அப்படிங்கிறவர் திருக்குறளில் அரிய பெரிய உயர்ந்த ஆழ்ந்த நிறைந்த கருத்துக்கள் நிறையா இருக்குது அப்படி சொல்கிறார். கடுகை துளைத்து ஏழ் கடலை புகுத்தி குறுகத் தரித்த குறள் அப்படி சொல்கிறார். கடுகு என்பது ஒரு சிறிய பொருள். அதை தொலைச்சி அதுக்கு உள்ள ஏழு கடல் நீரை புகுத்தி அதை சுருக்கி வந்தால் எப்படி இருக்கும், அதுபோல் இந்த திருக்குறளானது குறுக்கப்பட்டு நம்ம கைக்கு கிடைச்சிருக்குங்கிறாரு திருவள்ளுவர். அப்படி நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறார். அதை சொல் சுருக்கம் சுருக்கமாக இருக்கும், ஒரு நாலு எழுத்து தான் இருக்கும். ஆனால் அது விளக்க விளக்க வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ சொல் சுருக்கம், பொருள் பெருக்கம், அப்படி அவர் அதை உருவாக்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் இன்னும் ஒரு புலவர் என்ன சொல்கிறாருன்னா, வெள்ளி வியாழன் ஞாயிறு திங்கள் இப்படி எல்லாம் மக்களுக்கு தேவையான ஒளியை கொடுக்குது, புற ஒளியை கொடுக்குது. இந்த திருக்குறள் அப்படின்னு சொல்லக்கூடியது அக இருளை ஒழிக்குது அப்படின்னு பெருமையாக சொல்கிறாரு.
அவ்வை அதுக்கு அடுத்து ஔவையார் வந்து அதுக்கும் மேலே ஒரு படி மேலே கடுகுங்கிற ஒரு பொருள், அதை தொலைச்சி பீஸ் பீஸ் ஆக்குனோம்னா அணு, ஒரு சிறிய புள்ளி அணு. அந்த காலத்தில் அணுவை தொலைக்கலை, தொலைக்க முடியலை, தெரியலை. ஆனால் இப்போ காலத்தில் அணுவையும் தொலைச்சி கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த பேட்டர்ன் படி ஔவையார் சொல்லியிருக்கா, அணுவை துளைத்து ஏழு கடலை புகுத்தி குறுகத் தரித்த குறள் அப்படின்னு ஒரு படி மேலே போய் சொல்லியிருக்கா. அப்புறம் இன்னும் ஒரு ஆள், உள்ளுதோறும் உள்ளுதோறும் உள்ளம் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு மாங்குடி மருதனார் அப்படிங்கிறவர் இப்படி சொல்லியிருக்கார். உள்ளந்தோறும் உள்ளந்தோறும் உள் உள்ளம் உருக்குமே, உள்ளத்துக்குள்ளே போய் அப்படி உருக்கும். இத்தினோண்டு பொருள் தான், ஆனால் உள்ளத்தை உருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். ஆலங்குடி வங்கனாருங்கிறவர் வள்ளுவர் பாட்டின் வளம் உரைக்கின் வாய் மடுக்கும் தெள்ளமுத தீஞ்சுவை மௌவாதால் தெள் அமுதம் உண்டறிவார் தேவர் உலகடைய உண்ணுமால் வன் தமிழின் முப்பால் மகிழ்ந்து அப்படின்னு ஆலங்குடி வங்கனாருங்கிறவர் சொல்லியிருக்காரு. இதோட அர்த்தம் என்ன? வள்ளுவர் பாட்டின் தீஞ்சுவை தெள் அமுதத்துக்கு ஒவ்வாது, அதுக்கும் மேலே அப்படி சொல்கிறார். அப்படி தெள்ள அமுதத்தை ம தேவர்கள் மட்டும்தான் அருந்துவாங்க. ஆனால் இந்த திருக்குறள் அப்படி முப்பால் அப்படி சொல்கிறோம்ல, இந்த அமுதத்தை உலகத்தார் அனைவரும் சுவைப்பர் அப்படின்னு இவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. சரி, இந்த குறள் அப்படிங்கிறது மாபெரும் கடல். கடலில் ஏகப்பட்ட முத்துக்கள் இருக்கு. ஆனால் இந்த திருக்குறள் ஆகிய கடலில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ஆணி முத்துக்கள் இருக்குது.
முத்துக்கள்லேயே சிறந்தது ஆணி முத்து அப்படின்னு சொல்லுறாரு. செந்தமிழ் செல்வ குறள், செந்தமிழ் செல்வ குறள் நெஞ்சமே சிந்தனை செய் தினமே அப்படின்னு கவிமணிங்கிற ஆள் சொல்லியிருக்கிறாரு. ஆகைய இத்தகைய சிறப்பு மிக்க திருக்குறளை கொடுத்த திருவள்ளுவரை நம்ம வாழ்த்தி வணங்கணும் அப்படின்னு சொல்லுறேன். இப்போ நம்ம ரொட்டீனாக செல்லக்கூடிய அந்த திருக்குறள், அன்பிலார் எல்லாம் தமக்குரிய. அன்பு இல்லாதவங்க எதை எடுத்தாலும் எனக்கு எனக்கு எனக்கு, தனக்கு மிஞ்சித்தான் தானுங்கிற மாதிரி எல்லாம் நமக்கு நமக்குன்னு சுயநலமாக இருப்பாங்க. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு உள்ளவங்க தன்னிட்ட உள்ள எல்லா பொருளையும் மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. பொருள் இல்லையா தன்னோட உடம்பையும் கொடுப்பாங்க. உடம்பில் உள்ள எலும்பு முதல் கொண்டு அந்த பிறருக்காகவே இருக்குது, உதவும் அப்படிங்கிற அர்த்தத்தில் அந்த குறள் இருக்குது. குறள் என்னமோ நாலு மூணு சின்ன இதுதான், ஒன்றே முக்கால் அடி தான். அதை விளக்குனோம்னா நம்ம டேலண்ட்டை பொறுத்து விளக்கிக்கிட்டே போகலாம். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்பும் உரியர் பிறருக்கு. அடுத்து தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும்னு ஒரு குறள் சொல்லுறேன். தெய்வமே சில நேரம் கை விட்டுரும். என்ன காரணம் சொல்ல போகுது? கர்மான்னு சொல்லும். தெய்வம் சொல்லுதுன்னா என்னது? நீ போன பிறவியில் செய்த கர்மா இந்த பிறவியில் தொடருது அப்படின்னு தெய்வம் கூட சில நேரம் கை விட்டுரும். ஆனால் நெற்றி வேர்வை நிலத்தில் படும்படி அயராது பாடுபட்டு உழைச்சா அந்த கடுமையான உழைப்புக்கு, உடம்பை வருத்தி செஞ்ச உழைப்புக்கான கூலி கட்டாயம் உண்டு. அது பாழாகாது, வீணாகாது. அதனுடைய பலன் கட்டாயம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு அந்த குறள் சொல்லுது. தெய்வமே கைவிட்டால் கூட நீ கடுமையாக உழைச்சேன்னா உழைச்சதுக்கான பலன் உனக்கு கிடைக்கும். அதனால் எந்த நேரமும் ஆக்டிவாக இருக்கணும், தேமேன்னு இருக்கக்கூடாது. அப்படி உழைச்சி வரக்கூடிய வருமானத்தை தர்மம் தானம் பண்ணினோம்னா அது வேல்யூபிளாக இருக்கும். ஆக இன்று நாம் பார்த்தது ஆணி முத்தாகிய திருக்குறளின் பெருமையை துளியூண்டு ரசிச்சிருக்கோம், ருசிச்சிருக்கோம். நன்றி நேயர்களே.